ஹாய் காய்ஸ், நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்க நேர்காணலான கேள்வி பதில் தான் நாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அதோட தொடர்ச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டு 23வது வீடியோ நம்ம சேனலில் வந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலுக்கு போங்க. ஏன்னா ஒவ்வொரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா புது புது கொஸ்டின்ஸ் எல்லாம் வருது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதுனே தெரியாமல் நம்ம படிக்கிறதோட நம்ம சேனலில் வரக்கூடிய டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் அட்டன் பண்ணிட்டு வந்து நமக்கு சொல்லக்கூடிய அந்த கொஸ்டின் நீங்கள் படிச்சிங்களாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90% மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ நேர்காணலில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கப்பட்ட கொஸ்டின் தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சொன்ன கொஸ்டின் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான பதில் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லுங்க, உங்களுக்கு கண்டிப்பா ஜாப் கிடைக்கும். அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9/2/2026க்கு யாராவது நேர்காணல் அட்டன் பண்ணியிருந்தீங்களா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், 11/2/2026 வரைக்கும் தான் நேர்காணல் நடைபெறும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வெளியாகுது. யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதிக்கு மேலே 12ஆம் தேதியோ 12, 13 யாருக்காவது நேர்காணல் வந்துருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா 11 தான் லாஸ்டாங்கிறது அப்போ தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ 11ஆம் தேதி வரைக்கும் முடிச்சுட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதுக்கான டைப் பண்ணி யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி லாஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா எலெக்ஷன் மார்ச் ரெண்டாவது வீக்கில் கூட அறிவிக்கலாம், இல்லை ஃபர்ஸ்ட் வீக்கில் கூட அறிவிக்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டா அதுக்கு மேலே எலெக்ஷன் அறிவிச்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் ஜாயின் தான் பண்ண போறீங்க. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரிப்பேராக இருந்துக்குங்க. சரி, இப்போ வாங்க நாம வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கொஸ்டின் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காங்க நான் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் நேற்று அட்டன் பண்ணிட்டேன். 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, நமக்கு தான் போகிறதுக்கு இல்லை. அதே மாதிரி ஆழ்வார்கள் எத்தனை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதுக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். தாயுமானவர் யாருன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இப்போ வாங்க அதுக்கான பதில் பார்க்கலாம். அதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா தாயுமானவர் வந்து பார்த்தீங்கன்னா 1705லேருந்து 1740 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்திருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு சிறந்த சைவ சமய தத்துவ ஞானின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா சித்த புருஷர் ஆவார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 வருஷத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்திருக்காங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க கொஸ்டின், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த தாயுமானவர் பற்றி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் படிச்சிருப்போம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1400க்கு மேற்பட்ட பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இயக்கியிருக்காங்க. அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா 1700 அந்த காலகட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பாடியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க பாருங்க, நீர்வளத்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா திரு துரைமுருகன் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் பதவி வகிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, வேற யாருமே மாற்ற கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் திரு துரைமுருகன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, நான் பிசிஏ டிகிரி முடிச்சிருக்கேன். ஸோ என்ன வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனுக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு என்ன டிஃபரன்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். கம்ப்யூட்டருக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸுங்கிறது என்பது வழிமுறைகள், கணக்கீடு மற்றும் மென்பொருள் அமைப்புகள் பற்றிய தத்துவார்த்த ஆய்வுகளாகன்னு சொல்லியிருக்குது. இது கணினிகள் எவ்வாறு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல் தீர்க்கிறது என்பதில் கவனம் செலுத்துகிறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். சரி, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9/2/2026 யாராவது நேர்காணல் அட்டன் பண்ணியிருந்தீங்களா, என்ன கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.